Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனல்ல ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்பு பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் விண்ணப்பிச்சு நிறைய ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு போயிருக்கீங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெலிகிராமில் மெசேஜ் பண்ணும்போது பார்த்தா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கு. நம்ம சேனல் மூலியமா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சிக்கிறாங்கன்னு. ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் வந்துக்குது. இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஒரு அருமையான வேலை வாய்ப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்களா, பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தான் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதே மாதிரி சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 36,400லேருந்து 1,34,200 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய Vino job சேனலில் இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்புலாம் பல தகவல் பார்த்துட்டு இருக்கிறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் எந்த ஸ்கூல் என்ன டீட்டெயில்ஸுங்கிறது பார்க்கலாம். இந்த பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பட்டதாரி ஆசிரியர் நீங்கள் முதுகலையாகவும் இருக்கலாம், இளங்கலையாகவும் இருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் அறிவியல், அதாவது சயின்ஸ் சப்ஜெக்ட் கேட்டிருக்காங்க. இந்த சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு என்ன படிச்சிருக்கணும்? நீங்க பிஎஸ்சி பிளஸ் பிஎட் படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த பிஎஸ்சியில என்ன படிச்சிருக்கலாம்? சயின்ஸுனாவே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வேதியியல், அதே மாதிரி உயிரியல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இயற்பியல், இந்த மூணும் கலந்தது தான் சயின்ஸு. இந்த வேலை வாய்ப்புக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் இயற்பியல், வேதியியல், அதே மாதிரி உயிரியல் மூணு சப்ஜெக்டில் நீங்கள் எடுத்து பிஎஸ்சியோ இல்லை எம்எஸ்சியோ நீங்கள் படிச்சுட்டு பிஎட் முடிச்சிருந்தீங்களா உங்களுக்கான வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறதுனால உங்களுக்கு டெட் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்களா இந்த ஜாப் உங்களுக்கு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பெண்கள்லேயே ஓசி கேண்டிடேட், பொதுவான கேண்டிடேட்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதர் கம்யூனிட்டி நீங்கள் பெண்கள் யாராவது விண்ணப்பிக்கிறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கானது தான். அதே மாதிரி ஆண்களுக்கெல்லாம் இல்லையானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இன்னும் நிறைய ஆசிரியர் வேலை போய் எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கிடக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து சேர்க்குறேன். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஜாப் சேனல்னு ஒரு சேனல் இருக்குது. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. ஏன்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் பல தகவல் அதுலேயுமே வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் ரெண்டுலேயே வரக்கூடிய வீடியோ பார்த்து நீங்கள் பயனடை. சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 36,400லேருந்து 1,34,200 ரூபாய் இருக்கும். சரி, இது விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா 10th mark sheet, 12th mark sheet, அதே மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட்டு, நீங்கள் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பீங்க அதுக்கான மார்க் ஷீட்டு, பிஎட் படிச்சிருப்பீங்க அதுக்கான மார்க் ஷீட்டு, அதோட டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருப்பீங்க. வேறு ஏதாவது எங்கேயாவது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பாக அமையும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அனுப்பணும். அது இல்லாத உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ரெசியூம், அந்த ரெசியூமில் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டியிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் முதுகலை படிச்சிருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட் எடுத்துங்க. இந்த எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சு நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 7-8 நாள் இருக்குது. அதனால் அந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிடலாம். சரி, விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா NSVV பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்களா, பட்டிவீரன்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் 624211. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கொடுக்குறேன். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. சரி, இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலை வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வருது. நிறைய வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் கொட்டி கிடக்குது அரசு உதவி பெறும் பள்ளியில். எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.